ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. nalayiradivyaprabandham முதல் ஆயிரம் 491ஆம் பாசுரம். ஸ்ரீ ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை 18ஆம் பாசுரம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகாண் மாதவிப் பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகாண் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். மதநீர் பெருகுகின்ற மதம் பிடித்த ஆண் யானையை உடையவனும் புறமுதுகு காட்டி ஓடாத அளவுக்கு வீரமும் வலிமையும் உடைய நந்தகோபரது மருமகளே நப்பின்னை பிராட்டியே, நறுமணம் கமழ்கின்ற கூந்தலை உடையவளே, நீ வந்து கதவை திறப்பாயாக. எங்கு பார்த்தாலும் கோழிகள் கூவுகின்றன. குறுக்கத்தி கொடியாலான பந்தலின் மீது குயிற்கூட்டங்கள் கூவிக்கொண்டிருக்கின்றன. கண்ணபிரானை விளையாட அழைக்கும் வகையில் பந்து விடுத்து கொண்டிருக்கின்ற விரல்களை உடைய கைகளை கொண்டவளே, நீ உன் மைத்துனனாகிய எம்பெருமான் கண்ணனின் பெயரை பாடுவதற்காகவே நீ எழுந்து வா. அவன் புகழை பாடுவதற்காவது நீ உன் கைவளையல்கள் குலுங்க செந்தாமரையை கையை கொண்டு மகிழ்ச்சியுடன் வந்து கதவை திறப்பாயாக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஆண்டாள் திவ்ய திருப்பாதங்களே சரணம்.